நான்கு நாள் அரசுமுறை பயணமாக தமிழகம் வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கோவை வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்க உள்ளார். இதற்காக டெல்லியில் இருந்து தனி வானூர்தி மூலம் இன்று காலை கோவை வந்த அவருக்கு வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக அரசு சார்பில் அமைச்சர் மெய்யநாதன் பூங்கொத்து கொடுத்து குடியரசுத் தலைவரை வரவேற்றார். கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் முப்படை அதிகாரிகள் உள்ளிட்டோர் குடியரசுத் தலைவருக்கு வரவேற்பு அளித்தனர். கோவையில் இருந்து உலங்கூர்தி மூலம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உதகைக்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் மோசமான வானிலை காரணமாக அவர் மகிழுந்தில் சாலை வழியாகவே நீலகிரி மாவட்டத்துக்கு புறப்பட்டுச் சென்றார். இதையொட்டி கோவை வானூர்தி நிலையம் முதல் உதகை வரையிலான சாலைகளில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.